கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். நாடு மேடும் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்றைய நாள் முழுவதும் பல்வேறு செய்திகள் நடந்திருக்கின்றன. கொடநாடு எஸ்டேட்டில் கொலை செய்யப்பட்ட பல்வேறு மர்ம கொலைகள், அது குறித்த செய்திகள், அதே போல அலோக் வர்மாவினுடைய ராஜினாமா, இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக அணிதிரண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணியுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ற பல்வேறு செய்திகள் நடந்திருக்கின்றன. அதை குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக எழுத்தாளர் மனுஷபுத்திரன் அவர்களும் ஊடகவியலாளர் வரவணை செந்திலும் இணைந்திருக்கிறார்கள். இருவருக்கும் வணக்கம். மனுஷபுத்திரன் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்க நினைக்கிறேன். இந்த செய்தி நேற்று வெளியாக இருக்கக்கூடிய இந்த கொடநாடு எஸ்டேட்டில் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காவலாளி மற்றும் சிலர், அதில் தொடர்பு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், ஜெயலலிதாவுடைய டிரைவர், அது தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய ஆவணங்கள், இதனையெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து நடந்த ஏராளமான மர்ம சம்பவங்கள் அல்லது அவர் மருத்துவமனையிலிருந்து போதே நடந்த பல்வேறு விதமான கேள்விகளுக்கான பதில் இப்பொழுதுதான் கிடைக்கத் தொடங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நேற்று வெளியிடப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அந்த ஷான் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் குற்றவாளியாக, அந்த கொடநாடு எஸ்டேட் கொள்ளை சம்பவத்தினுடைய இரண்டாம் குற்றவாளியான ஷயாமனுடைய வாக்குமூலம், இது எல்லாவற்றையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதிலே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நேற்றே வந்து இந்த நியூஸ் பிரேக் ஆன போதே நேரலையில் நான் இதை பற்றி விரிவாக பேசினேன் நம்முடைய கலைஞர் செய்திகளில். அடிப்படையாக நாம் இதில் எழுப்ப வேண்டிய கேள்விகள் என்னவென்று சொன்னால், இந்த அங்கே இருக்கக்கூடிய இருபத்தெட்டு கண்காணிப்பு கேமராக்கள், இந்த கேமராக்கள் அனைத்தும் ஆஃப் செய்யப்பட்டு ஆஃப் செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ஹை கமாண்ட். அதுதான் இன்று மேத்யூ அவர்களுடைய முக்கியமான கேள்வி, குற்றச்சாட்டு. மிகவும் அதிகாரமிக்க நபர்கள் இந்த விஷயத்தில் செயல்பட்டிருக்காவிட்டால் ஒரு உயர் பாதுகாப்பு கொண்ட அந்த பங்களாவில் இவ்வளவு சுலபமாக அவர்கள் நுழைந்து கொள்ளையடித்து விட்டு தப்பிச் சென்றிருக்க முடியாது.
அதுல நேரடியா சில அமைச்சர்கள் பேர், முதலமைச்சர் பேரை நேரடியா சொல்றாங்க.
சொல்ற
முதலமைச்சர் தான் எல்லாத்துக்கும் பின்புலத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு
அதான் இதில் இருக்கக்கூடிய முகாந்திரங்களை நாம் முதலில் பார்ப்போம். ஏனென்றால் இதில் நாம் முக்கியமாக பெயர்கள் இந்த விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இந்த சந்தேகங்கள் ஏன் இங்கு வலுவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஜெயலலிதா அவர்கள் அப்பொழுது மருத்துவமனையில் தான் இருக்கிறார். அப்படி மருத்துவமனையில் இருக்கிற போதே இவ்வளவு துணிகரமாக அவரது வீட்டில் ஒரு கொள்ளை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உண்மையிலேயே ஜெயலலிதா எந்த நிலையில் மருத்துவமனையில் இருந்தார், அவர் திரும்பி வருவாரா மாட்டாரா என்கிற சந்தேகத்திற்கு இடமே இல்லாமல், ஏனென்றால் ஜெயலலிதாவுடைய வீட்டில் நுழைந்து இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் இவ்வளவு உயர் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஜெயலலிதாவினுடைய உடல்நிலை அப்பொழுது என்னவாக இருந்தது, இந்த துணிச்சல் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்பதுதான் அடிப்படையான கேள்வி. இந்த கேள்வியை நான் நேற்றைய நேரலையில் எழுப்பினேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா திருமாவளவன் அவர்களும் இந்த கேள்வியை நேற்று எழுப்பினார்கள். அப் அப்படி
இந்த விவகாரம் தொடர்பா திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர் ஒரு மிக விரிவான ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்லை, இதில் ஒரு விஷயம் நான் சொல்ல வந்து சொல்லி முடிச்சிடுறேன்.
உடனடியாக
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிசிடிவி கேமரா விஷயத்தில் இங்கேயும் சிசிடிவி கேமரா வந்து ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. போயஸ் கார்டன்லேருந்து ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது அதை பற்றி எந்த வீடியோ காட்சி பதிவும் கிடையாது.
ம்
அங்கும் உயர் அடுக்கு பாதுகாப்புள்ள ஒரு இடம், ஏராளமான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு.
ம் ம்
ஜெயலலிதா மருத்துவமனைக்குள் வந்ததை காட்டக்கூடிய எந்த சிசிடிவி கேமரா பதிவும் அப்பல்லோவிலும் இல்லை. அப்படி என்றால் எல்லா இடத்திலும் இது ஒரே மாதிரி இந்த விஷயம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு குற்றத்தினுடைய இது ஒரு மிகப்பெரிய செயின் நெட்வொர்க். இன்னொன்று, ஐந்து கொலைகள் இதில் நடந்திருக்கின்றன, தொடர் கொலைகள், ஐந்து கொலைகள். இது எல்லாமே இந்த வழக்கில் சாட்சியமாக மாறக்கூடியவர்கள். இரண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் எடுக்கப்பட்டதாகவும் மிக மிக முக்கியம் வாய்ந்த அதி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆவணங்கள், சிடிக்கள், பென்டிரைவ்கள், ஹார்ட் டிஸ்குகள் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் இருந்தது ஜெயலலிதாவினுடைய மறைமுகமாக சொத்து சேர்க்கப்பட்ட ஆவணங்களா அல்லது வேறு சில ரகசிய ஆவணங்களா என்பது மிக முக்கியமான கேள்வி. அவருடைய மேத்யூனுடைய அதான் மேத்யூ அவர்களுடைய இல்ல இல்ல மேத்யூவினுடைய மேத்யூ அதுதான் திமுக தலைவர் அவர்கள் அதைத்தான் மிக விரிவாக இந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டுகிறார்.
இல்ல, அது குறித்த விசாரணை, அது குறித்த மற்ற விசாரணைகளுக்கான அரசியலுக்கான அழுத்தமாகத்தான் திமுக தலைவர்
மேத்யூ அவர்களினுடைய குற்றச்சாட்டும் அதுதான். என்னவென்று சொன்னால், அதிமுகவினரை பிளாக்மெயில் செய்வதற்காக, அவர்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடியவர்களை செய்வதற்காக ஒரு தரப்பு இதை செய்திருக்கிறது என்பதுதான். அது யார் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய கேள்வி.
ம் அதை குறித்து குறிப்பிடும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடும் பொழுது அந்த அறிக்கையில மத்திய அரசு இதை ஒரு ஆவணமாக வைத்துக் கொண்டு மேற்கொண்டு இந்த மாநில அரசை பிளாக்மெயில் செய்வதற்கான ஒரு இதா மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு மிக முக்கியமா, இந்த இரண்டு தரப்புகள், அதிமுகவினுடைய இரண்டு தரப்புகள், பிரிந்திருக்கக்கூடிய தரப்புகள், அவங்க ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு ஆவணங்களை வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி ஒருத்தரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த இது நடக்கிறது இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு படம் எடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நிஜமா இருக்காது, சினிமாவில் மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள் வந்து இது வந்து இப்படியே நடந்துட்டு இருக்கு. தொண்ணூறுகள்ல இருந்து இந்த kodanadu எஸ்டேட் வாங்கப்பட்டது. இது வரைக்கும் ஒரு வெளி நபர், ஒரு பத்திரிகையாளர் கூட வந்து உள்ள போய் பார்த்தது கிடையாது. ஆனா அங்க வந்து ஒரு சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு காவலாளிகளுக்கு வந்து மது வாங்கி கொடுத்து, இதெல்லாம் சினிமாவில் வர மாதிரியே இருக்கு சம்பவங்கள் நம்ம கேட்கும் பொழுது அப்படியே நடந்திருக்கு. தொடர்ந்து அதே மாதிரி ஒரே மாதிரியான கொலைகள், அதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு, விபத்து போல ஏற்படுத்தப்பட்ட கொலைகள், அது அது பழிபாதத்துக்கு அஞ்சாம அஞ்சு வயசு குழந்தையெல்லாம் கொலை பண்றது, இந்த அளவுக்கு போயிட்டு இப்போ என்ன தெரியுதுன்னா, இந்த சயன் மற்றும் அந்த இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, ரெண்டு பேருமே வந்து இவங்க வந்து யாரோ அவங்கள வேட்டையாட துரத்துறாங்க, உங்களுக்கு வேற வழி இல்லாம வந்து வெளிப்படுத்தணுங்கிற ஒரு சூழல்.
அவங்க நேரடியாக வந்து ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா
அவங்களுடைய ஆவணப்படங்கள் வெளியா இருக்கு.
ஆமா இந்த சூழலை வந்து மத்திய அரசு வந்து அவ்வளவு ஈஸியா விடாது. இன்னும் உங்களுக்கு இவங்களுக்கு ஏற்கனவே வந்து அடிமையில தான் இருக்காங்க. இந்த இதை கொண்டு மேற்கொண்டு தான் உங்களை அடிமைப்படுத்தி தான் நடக்க போகுது.
இந்த செய்தி குறித்து நேற்று வந்து அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். இது வெளியாகி சில மணி நேரங்கள் கழித்து அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதுல அவர் வந்து ஊடகங்களை மிரட்டுறாரு. அதுல வந்து ஊடகங்கள் இது குறித்த செய்திகளை வெளியிட்டா அவங்க மீது கடுமையான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இன்றைக்கு பெரும்பாலான பத்திரிகைகள், எந்த பத்திரிகையிலும் இந்த செய்தி வரல. நேற்று தொலைக்காட்சிகள்ல எந்த செய்தி எங்கும் பெரிய அளவில் ஒளிபரப்பப்படல, விவாத நிகழ்ச்சிகள் எடுத்துக்கொள்ளப்படல. இதையெல்லாம் எப்படி பார்க்கறீங்க சார்?
இல்லை, நான் நேற்று நேரலையில் நேற்று மதியம் மூன்று மணிக்கு நேரலையை பற்றி சொல்லுகிற போதே எல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் இதை கள்ள மௌனத்துடன் கடந்து செல்லும் என்பதை நேற்று மதியமே நான் பதிவு செய்தேன். நீங்கள் நன்றாக யோசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது புதிதல்ல. இன்றைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்தில் எப்படி அச்சுறுத்தலுக்கும் அல்லது விலைக்கு வாங்கப்பட்டும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததோ அதே நிலைதான் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இதற்கு முன்னால் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த தியேட்டர்களை வாங்கிய விவகாரம் தொடர்பாக சசிகலா தரப்பினர் இங்கு இருக்கக்கூடிய தியேட்டர்களை வாங்கிய அந்த விவகாரம், சத்தியம் தியேட்டர் உள்ளிட்ட அந்த விவகாரங்கள் வந்தபோது, இந்த ஃபீனிக்ஸ் மாலில் இருக்கக்கூடிய தியேட்டர்களை ஜாஸ் சினிமாஸ் பிரச்சனை வந்தபோது ஒரு ஊடகம் கூட அந்த செய்திகளை வெளியிட மறுத்தன, ஒரு ஊடகம் கூட அதை விவாதிக்க மறுத்தன.
ஜாசினிவாஸ்
அதே போல ஜெயலலிதா அவருடைய சொத்து குவிப்பு வழக்கு நடந்து கொண்டிருந்த போது கூட மிகப்பெரிய அளவிற்கு மௌனம் சாதித்தார்கள். ஆனால் இவர்களே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலத்தையே அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சருடைய மரணம் தொடர்பாக ஒரு ரெபுடேட்டட் ஜேர்னலிஸ்ட் ஒரு ஒரு ஆவணத்தை வெளியிடுகிறார். அந்த குற்றங்களுடைய பின்னணி என்ற கேள்வியை எழுப்புகிறார். இதை பற்றி ஒரு செய்தி கூட வெளியிடவில்லை. செய்தி செய்தி வெளியிடாவிட்டால் பரவாயில்லை, ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் இதை பற்றி ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஊடக நாணயம் இருந்தால் அந்த அறிக்கையை நீங்கள் வெளியிடுவது உங்களுடைய தார்மீக பொறுப்பு. நீங்கள் ஊடகங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள். செய்தி வெளியிட்டால் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மிரட்டுவார்கள், அச்சுறுத்துவார்கள், அல்லது உங்களை வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் அவர்கள் தரமாட்டார்கள். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார், அந்த அறிக்கையை கூட நீங்கள் காட்ட மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஊடக தர்மம் என்பது என்ன? இதுதான் என்னுடைய கேள்வி.
அதேதான்,
எந்த மாநிலத்திலாவது இது நடக்குமா?
இதுல
எங்காவது உலகத்தில் எங்காவது இது நடக்குமா இப்படி ஒரு விஷயம்?
திமுக தலைவருடைய அறிக்கை வெளிவந்த பிறகும் கூட அந்த செய்திகள் யாரும் எடுக்கல. அதுல கூடுதலா வந்து அந்த தரப்பை சேர்ந்தவர்கள், இப்போ ரெண்டு தரப்பு இருக்காங்க அதிமுக, அவருக்கு மற்றவர்கள் யாரும் இதுல கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த சம்பவங்கள் அதுல சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இரண்டு தரப்புகளும் ஒன்னா இருந்த போது நடந்த சம்பவங்கள் தான் இது எல்லாமே.
அதுதான்
ஜனவரி பிப்ரவரி மாதம் தான் எங்களை அழைச்சதாலாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இரண்டு தரப்பும் ஒன்னா இருந்த போது நடந்ததுக்கு ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கும்போது அதுல வந்து அவங்க பேசாம இருக்காங்க. இதை எப்படி பார்க்கறீங்க?
ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும் பொழுது கலைஞர் வந்து ஒரு இது கேட்டிருந்தார். அதாவது மருத்துவம் சிகிச்சை பெற்ற வந்து ஒரு ஃபோட்டோவாவது வெளியிடுங்க, ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்துட்டு போட்டோம், ஒரு இருக்கக்கூடிய ஆறு கோடி மக்களுக்கான தலைவர் அவங்க, அதனால வந்து அவங்களுடைய ஃபோட்டோ வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அவ்வளோ கடுமையாக வந்து ரியாக்ட் பண்ணாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க இல்லையா இந்த குரூப் வந்து அவ்வளோ கடுமையாக அம்மா ஃபோட்டோ கேட்குறீங்களா அப்படி அப்படின்னு ரியாக்ட் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா இவ்வளோ ஒரு வழிபாட்டுக்குரிய தலைவராக வந்து வேப்பிலை கட்டிட்டு மண் சோறு சாப்பிட்டு எல்லாமே பண்ணீங்க நீங்கள், அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியான அவங்களுடைய இறப்பு குறித்த செய்தி வருது, அவங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்குன்னு சொல்ல செய்திகள் வருது. இதை பற்றி இவ்வளோ பெரிய ஒரு கள்ள மௌனம் இருக்குது. அதே மாதிரி நேற்று ஜெயக்குமார் பேசும்போது சொல்றாரு வந்து அபாண்டமான பழி, ஒரு அரசின் மீது வந்து அபாண்டமாக யாரும் குறை சொல்ல முடியாதுன்னு.
அன்பாப்புலர் பண்றதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆமாம், எம்ஜிஆர் வந்து மோரில் விஷம் வச்சு தான் கொல்லப்பட்டாருன்னு சொல்லி இவங்களுடைய தலைவி சொன்னாங்க.
அது வந்து ஜானகி அம்மா தான் வந்து மோரில் விஷம் வச்சு எம்ஜிஆர் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அபாண்டமான பழியா தெரியல உங்களுக்கு. இது மாதிரி அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு, ஊடகங்கள் பொறுப்பாக நடந்துக்கணும், ஊடகங்கள் மேலே வழக்கு தொடுக்கப்படும். ஒரு ஒரு அமைச்சரே வந்து ஒரு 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 தொலைக்காட்சிகள் முன்னாடி வந்து இப்படி மிரட்டுறது வந்து வேற எங்கேயுமே சாத்தியம் இருக்கான்னு பார்த்தது இல்லை. அதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த அரசுல.
தொடர்ச்சி இந்த அரசாங்கம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்க நேரத்தில் தேசிய அளவிலையும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. மோடி அவர்கள் வந்து அழைப்பு கொடுத்திருந்தார், வந்து மற்ற கட்சிகளா இருக்கும் எங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு உடனே திமுக சுற்றி பல்வேறு அவ வதந்திகள் அவதூறுகளை பரவிட்டு இருந்த நேரத்தில் நேற்று ஒரு முக்கியமான அறிக்கையை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு. இந்த அறிவிப்பு நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை திமுக தலைவர் அவர்கள் பலமுறை தொடர்ந்து திரும்பவும் வலியுறுத்தி வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இன்னும் சொல்லப்போனால் அவர் கட்சி தலைவராக பதவியேற்ற அன்றே இதை ஒரு பிரகடனமாக வெளியிட்டார். ஒரு கட்சி தலைவர் பதவியேற்கிற அன்று வெளியிடக்கூடிய அந்த பிரகடனங்கள் எல்லோராலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அப்போது அவர் வெளியிட்ட முக்கியமான பிரகடனமே பாஜகவோடு உறவு இல்லை என்பதுதான். ஆனால் அதற்கு பிறகும் கூட தொடர்ச்சியாக திமுகவிற்கு அழைப்பு விடுக்கப்படுகிறதா, திமுக அதற்கு போய் சேருமா என்ற யூகங்களை இவர்கள் தொடர்ந்து எழுப்புவதனுடைய நோக்கம் என்பது, இங்கு திமுக தான் இவர்களுக்கு பாஜகவிற்கு ஒரு வலுவான ஒரு எதிர்சக்தியாக இன்று தென்னகத்தில் இருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இன்றைக்கு பாஜகவிற்கு எதிரான ஜனநாயக சக்திகளை, மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைப்பதில் திமுகவும் திமுக தலைவரும் தான் இன்றைக்கு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சக்திகளாக இருக்கிற ஒரு நேரத்தில் இதை குழப்புவது மக்களிடம் அல்லது மற்ற கூட்டணி கட்சிகளிடம் இதை பற்றி ஒரு ஐயத்தை ஏற்படுத்துவது, இதற்காக திட்டமிட்ட வகையில் இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். அதனால் தான் திமுக தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இதை மறுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்படுகிறது. இதற்கு மேலும் அவர்கள் இதை சொல்லிக் கொண்டிருப்பது அல்லது ஊடகங்கள் இந்த பொய்யை வலியுறுத்துவது என்பது பரிதாபகரமானது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
தமிழகத்தில் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு அப்படின்னா வட மாநிலங்களிலும் பல்வேறு விதமான கூட்டணிகள் உருவாகிட்டு வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடியும் பாஜக எதிரான கூட்டணி உருவாக இருக்கு. மிக விரைவில் அறிவிப்பு முழுமையாக வெளிவரும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாக இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பாஜக எதிரான அணி வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பாராளுமன்ற போர்த்தந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து இடதுசாரிகள் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அது வந்து இப்போ வந்து மற்ற கட்சிகளும் கையில் வந்து எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து போன தேர்தல் தேர்தலில் வந்து பண்ண விஷயங்கள். ஒரு மூணு அணியாக பிரித்து வைக்கிறது, இந்த மாதிரி எதிரிகளை வந்து பிளவுபடுத்திட்டு ஜெயிக்கிறது தான் பண்ணாங்க. இதில் வந்து அந்த அவங்களுடைய தந்திரம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. அதனால ரொம்ப தெளிவாகவே வந்து அகிலேஷும் மாயாவதியும் கூட்டணி வச்சுட்டு காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு, ஏன்னா இங்கே வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஜெயிச்சாதான் முடியும் அப்படிங்கிறதுனால மூணு பேரும் சேர்ந்துட்டா ஒரு பொது எதிரியை வந்து இது பண்ண முடியாதுன்னு ரொம்ப தெளிவாக முடிவு எடுத்திருக்காங்க. இவங்களுடைய இந்த தந்திரம் வந்து அம்பலப்பட்டு போயிருச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து மதசார்பற்ற ஜனதாதளமும் காங்கிரஸுக்குமான கூட்டணி வந்து ரொம்ப உறுதியாயிட்டு இருக்கு. வெகு சீக்கிரத்தில் அதனுடைய அறிவிப்பு வந்துடும். ஸோ இது வந்து மா இந்தியா முழுக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு. அவங்க அவங்க சொல்ற மாதிரி கேன்சர் மாதிரி வந்து அவங்களுக்கு எதிரான விஷயங்கள் வந்து பரவிட்டு இருக்கு. அது ரொம்ப அவங்களுக்கு தான் ஒரு துன்பகரமான சூழல்.
சார், இப்போ இந்தியா முழுவதும் பாஜக எதிரான கூட்டணி வந்து உருவாகிட்டே இருக்குன்னு சொல்லும் பொழுது மத்திய அரசினுடைய போக்கும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கொண்டே இருக்கிறது. தங்களுக்கு எதிரான சக்திகளை எல்லாமே வந்து இது பண்ணணும் அப்படின்னு அரசு நிறுவனங்களை இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படின்ற மாதிரியான நிறுவனங்கள் தொடர்ச்சியான செய்துகிட்டே இருக்காங்க. அதனுடைய ஒரு முக்கியமான செய்தி தான் அந்த அலோக் வர்மா அவர்களுக்கு மீதான கட்டாய விடுப்பு, அது தொடர்ச்சியான நடந்த தக நிகழ்ச்சிகள் எல்லாமே. இப்போ அவர் வந்து ராஜினாமா செய்திருக்காரு திடீரென்று. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தில் இன்றைக்கு இந்தியாவினுடைய அதிகார வர்க்கத்திற்கும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஆட்சியாளர்கள் வரலாம் போகலாம், அதிகார வர்க்கம் என்பது அது நிலைத்திருக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கிற போது அதற்கென சட்டப்பூர்வமான எல்லைகள் இருக்கின்றன, வரையறைகள் இருக்கின்றன, பொறுப்புகள் இருக்கின்றன. நீங்கள் ஆட்சியாளர்கள் தாங்கள் விரும்பியபடியெல்லாம் நீங்கள் அது ஒரு அதிகார வர்க்கத்தை நீங்கள் அந்த கவர்னன்ஸ் என்பதை நீங்கள் வளைக்கலாம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய அபாயத்தில் போய் முடியும். விரும்புகிறபடியெல்லாம் நீங்கள் அதை மாற்றி அமைக்க முடியாது. அப்படி பார்க்கிற போது இந்த விஷயத்தில் நீங்கள் ரிசர்வ் வங்கி கவர்னருடைய ராஜினாமா, இன்னும் பல முக்கியமான அதி உயர் பொறுப்புகளில் இருந்தவர்கள், இவர்கள் எல்லோரும் ஏன் வெளியேறுகிறார்கள் என்று பார்க்கிற போது மிக தெளிவாக தெரிகிறது, இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்களால், இந்த அரசோடு சேர்ந்து அவர்களால் பணியாற்ற முடியவில்லை என்பதுதான். இதில் நேர்மை நேர்மை என்பதெல்லாம் அடுத்த விஷயம். மாறாக ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இருக்கக்கூடிய சுயாட்சித்தன்மை, தனித்து தனித்துவம், இதை எல்லாவற்றையும் முறியடித்துவிட்டு ஏதோ வந்து ஒவ்வொரு அரசு நிறுவனத்தையும் அல்லது ஒவ்வொரு தன்னாட்சி பெற்ற நிறுவனத்தையும் பாஜகவினுடைய ஒரு கிளை போல இவர்கள் பயன்படுத்த முயற்சித்தால் அது நடக்காது. அப்படி பார்க்கிற போதுதான் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு உயர் பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் வெளியேறுவதனுடைய நோக்கம் மோடி அரசாங்கத்தோடு தங்களால் வேலை செய்ய முடியாது என்கிற மனநிலைக்கு பெரும்பாலானோர் வந்துவிட்டார்கள். நிச்சயமாக அரசிற்கும் அரசாங்க எந்திரத்திற்கும் இடையே ஏற்படக்கூடிய இந்த மோதல் என்பது ஒரு மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டிற்கு வழிவகுப்பது மட்டுமல்ல, அது ஜனநாயக படுகொலையிலும் போய் முடிவதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தேர்தல் ஆணையம் சீர்குலைக்கப்பட்டு விட்டது. நீதித்துறையில் அளவு கடந்த வரலாறு காணாத தலையீடுகளை இவர்கள் வந்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ரிசர்வ் வங்கி, எந்த மாநில அரசுகளினுடைய சுயாட்சித்தன்மை கவர்னர்கள் மூலமாக அதில் தலையிடுவது, இப்படி எல்லா அமைப்புகளையும் தங்களுடைய பூட்ஸ் காலில் போட்டு நசுக்குகிற இந்த முயற்சி என்பது நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்க முடியாது. அலோக் வர்மா போன்றவர்களுடைய இந்த எதிர்ப்பு என்பது நிச்சயம் இன்னும் நிறைய ஐஏஎஸ் ஆபீசர் அவர்கள் அவர்களிடமும் இந்த மனநிலை வெளிப்பட போகிற நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக இப்போ மத்திய அரசுல வந்து அதிகாரிகள் எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்கன்னா இங்க மாநில அரசுல அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டு இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஏற்கனவே பத்து அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு, பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கிற நேரத்துல பாலகிருஷ்ண ரெட்டி அவர் மேலான அந்த வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அவருடைய மேல்முறையீடு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி பார்க்கறீங்க அதை?
அதாவது இந்த நீதிமன்றம் இருந்தனால தான் இந்த வழக்கை வந்து இவ்வளோ சீக்கிரம் தீர்ப்பு வந்திருக்கு. ஏன்னா தொண்ணூற்றி எட்டில் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இது வந்து ஒரு குற்ற வழக்கு. ஐந்து அரசு பேருந்துகள் எரிக்கப்பட்டிருக்கு, காவல்துறை வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கு, தனியாருடைய பைக்குகள் எரிக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா பொது பிரச்சனைக்காக போராடணும்னு சொல்றாங்க. இது இவ்வளவு நடந்திருக்கு. இதில் சம்பந்தப்பட்டு இருபத்தி வருஷமா அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த இப்படி ஒரு விரைவு நீதிமன்றம் வரலைன்னா இன்னமும் அவர் வந்து அரசு பதவியில தான் இருந்துட்டு இருப்பாரு, எல்லாமே பண்ணிட்டு தான் இருப்பாரு. ஆனால் இதே மாதிரி தான் வந்து இதே போன்று மற்ற எம்எல்ஏக்கள் மேலே இருக்கக்கூடியதும் மற்ற அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளும் தீர்ப்பு வரணும். அது ஒரு விஷயம் இருக்கட்டும். இன்னொன்று, இவருக்கு வந்து இவர் இவர் செய்தது வந்து ஒரு பொதுநல போராட்டம் அப்படிலாம் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழிசை சொல்லியிருக்காங்க, அவர் வந்து ஒரு பொதுநல விஷயத்துக்காக தான் போயிருக்காரு, பொதுவான விஷயத்துக்கு போராடி போய் தான் இது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வகையில் வந்து ஒரு ஒரு பொறுப்பான அரசியல் தலைவர்களுடைய ரியாக்ஷன் தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ண ரெட்டி வந்து இவருக்கு வந்து இப்போ உடனடியாக சிறைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து இப்போ அவர் வந்து உடனே ஏற்றுட்டு போறாரு.
ம்
இதே மாதிரி தான் மற்ற அமைச்சர்களுக்கும் இருக்கக்கூடிய வழக்குகளும் தீர்மானிக்கணும்.
ம்
இதே மாதிரி இந்த விஷயத்தை பத்தி
ம் நிச்சயமா. இந்த இன்னொரு அடுத்த கட்ட செய்தியாக வந்திருக்கிறது, சில மாதங்களுக்கு முன்பு நடந்த அந்த அயனாவரத்துல ஒரு சினிமிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அதுல வந்து ஒரு பதினாறு பேரை வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். குண்டர் சட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து நேற்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. குண்டர் சட்டத்துக்கான வரைமுறைகளுக்கு உடனடியாக கைது செய்யாம தாமதமாக செய்ததற்கான காரணம் சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த குண்டர் சட்டம் என்பது ஒரு குற்றவாளிகளை விசாரித்து தண்டிப்பதற்கான சட்டம் என்று சொல்லப்பட்டால் கூட அது குற்றவாளிகளை தப்புவிப்பதற்கான ஒரு சட்டமோ என்கிற சந்தேகம் ஆழமாக எழுகிறது. ஏனென்றால் நீங்கள் கடந்த சில வருடங்களாக இந்த குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலானோர் தொடர்ச்சியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அந்த குற்றச்சாட்டு போலியானது என்கிற அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. பல சமயங்களில் போலியான குற்றச்சாட்டுகள் அடிப்படையிலும் கூட பல கைதுகள் நடந்திருக்கின்றன. நீதிமன்றம் அந்த அடிப்படையில் அதை செய்யவில்லை. மாறாக குண்டர் சட்டம் என்பது மிக சிக்கலான ஒரு சட்டம். அதை நீங்கள் கடுமையான விதிமுறைகளை கொண்ட ஒரு சட்டம். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு ஒருவரை எந்த விசாரணையும் இல்லாமல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் நீங்கள் காவல்துறையினுடைய தடுப்பு காவலில் நீங்கள் ஒருவரை வைத்திருக்க முடியும். அப்படி வைத்திருக்கிற போது ஒருவரை அப்படி ஏனென்றால் ஒருவரை கைது செய்தால் உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்பதுதான் சட்ட நடைமுறை. அப்படி அதை தாண்டி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற போது அதற்கு பல அடுக்குகளில் நீங்கள் ஒரு மாவட்ட எஸ்பி அளவில் அவருக்கு அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்திற்குள் அதை பதிவு செய்ய வேண்டும், அந்த வழக்கை குற்றம் சாட்டப்பட்ட குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் அதை பதிவு செய்ய வேண்டும். இப்படி பல விதிமுறைகள் அதில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது எதையுமே காவல்துறை பின்பற்றுவது கிடையாது. அவர்கள் நோக்கம் என்பது ஒரு ஒரு மாதத்திற்கோ ஒன்றரை மாதத்திற்கோ ஒருவரை காவலில் வைத்திருக்க வேண்டும்.
அல்லது அவருக்கு ஒரு துன்பத்தை அளிக்க வேண்டும். இது இதற்காக மட்டும்தான் இந்த சட்டம் பயன்படுகிறது.
ம்
பெரும்பாலான வழக்குகளுடைய தீர்ப்புகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை என்ற வழக்குகளில் இதே காரணத்தால் தான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அது ஒரு முக்கியமான வழக்கு, ஒரு பாலியல் வழக்கு, ஒரு சிறுமி மீதான பாலியல் வழக்கு.
இல்ல இல்ல அவர்கள் ஏனென்றால் இந்த சட்டம் பற்றிய அறிவு முதலில் காவல்துறைக்கே கிடையாது.
இது
இதுதான் பிரச்சனை. நீங்கள் குண்டர் சட்டம் என்றால் உடனடியாக கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்காக பயன்படுத்துகிறார்களே ஒழிய அந்த ப்ரொசீஜர், சட்ட நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றுவது கிடையாது. அதாவது இந்த குண்டர் சட்டம் என்பது அடிப்படையில் எல்லா மனித உரிமைகளுக்கும் எதிரான ஒரு சட்டம். குண்டர் சட்டமே அடிப்படையில் ஒழிக்கப்பட வேண்டும்.
நிச்சயமாக நிச்சயமா நிச்சயமா.
இது வெறுமனே காவல்துறை ஒருவரை துன்புறுத்துவதற்காக மட்டும் பயன்படுத்துகிற ஒரு சட்டமே தவிர இதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஸ்ரீவைகுண்டம் உங்களுடைய அணைக்கட்டிலிருந்து தொழிற்சாலைகள் நீரெடுக்க உச்சநீதிமன்றம் வந்து தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திமுகவை சேர்ந்த ஜோயல் அவர் தொடர்ந்த வழக்கில் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகளும் இன்னைக்கு வெளியே இருக்கு. ஒரு முக்கியமான செய்தி, தேர்தல் நேரம் தொடங்கி நெருங்கிட்டே வரும்போது சமூக வலைதளங்களில் தேர்தல் குறித்த அந்த கருத்துக்களை வந்து தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக வரைக்கும் சிலருக்கு தடை விதிக்கணும்னு ஒரு வழக்கை மும்பை உயர்நீதிமன்றத்தில் தொடங்கியிருந்தாங்க. ஆனா அப்படி தடை விதிக்க முடியாது, அப்படி தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சமூக வலைத்தளங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இப்போ இந்த அதே மாதிரி இந்த கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா பிரச்சனைலாம் வந்தது இல்லையா, அதற்கு பிறகு வந்து நமக்கு வந்து அந்த பொதுநல வழக்கினுடைய இது வந்து நியாயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து அரசு தரப்பு, அதாவது ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய மத்திய ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய தொடர்ந்து அவங்க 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 ஆமாம் ஆமாம் அவங்க வந்து இது தனியாகவே ஒரு பெரிய ஒரு நிறுவனம் மாதிரி செயல்பட்டு பல்வேறு பொய் செய்திகளை வந்து தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய ஐடி விங்கா இருக்கட்டும் அல்லது அவங்களுடைய நிச்சயமா
அது மாதிரியான சிக்கல் இருக்கும்போது இந்த கோரிக்கை நியாயமானதாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, சமூக வலைத்தளங்கள்ல பணம் வாங்கிட்டு எதெல்லாம் பரப்புறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு இந்திய அரசுனால வந்து தகவல் வாங்க முடியும். ஸோ அதை வந்து தடுப்பதற்கான ஒரு இதாக தான் பார்க்க முடியும்.
ம் பிளாஸ்டிக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. அது பல்வேறு விதமான பொருட்களுக்கு அதில் தடை விதிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இப்போ மக்கும் பிளாஸ்டிக்குமான பைகளுக்கும் தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த மாதிரியான செய்திகள் வெளியாக இருக்கு. ஜாக்டோஜியோனுடைய போராட்டம் சார், அது குறித்த ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கு. இவங்க தமிழக அரசு வந்து அவர்கள் மீதான ஒரு கவனத்தை சரியாக செலுத்தாத காரணத்தால் மீண்டும் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து போராட்டம் நடத்துவதாக அந்த அமைப்பு அறிவித்திருக்கிறது. நீ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு அரசு என்பது ஒரு போராடுகிறவர்களுக்கு அல்லது ஊழியர் அரசு ஊழியர்களுக்கோ எந்த சமூக பரப்பினருக்கு தரப்பினருக்கும் ஒரு போராட்டத்தின் போது ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றங்களும் இது போன்ற போராட்டங்களுக்கு தடை விதிப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இந்த விஷயத்தில் கடந்த டிசம்பர் நாலாம் தேதியே இவர்கள் இந்த போராட்ட அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் இரண்டு கமிட்டிகள் அதற்காக போடப்பட்டன. ஒன்று, அந்த பழைய ஓய்வூதியத்தையே வைத்துக் கொள்வது தொடர்பான அந்த சீதர் கமிட்டியினுடைய அறிக்கை.
ம்
அந்த அறிக்கை அடிப்படையில் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்பது நீதிமன்றம் வைத்த ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்பது இந்த இருபத்தி ஒரு மாத அகவிலைப்படி அந்த அரியர்ஸ் அதை கொடுக்க வைப்பது தொடர்பாக சித்திக் கமிட்டி அதனுடைய அறிக்கை, இதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளைத்தான் நீதிமன்றம் கேட்டிருக்கிறது.
அதை உடனடியாக கொடுக்கணும்.
ஆனால் இதற்கு மேலும் சில வாரங்கள் அவகாசம் கேட்கிறார்கள். அப்படி என்றால் அவகாசம் கேட்டு கேட்டு காலத்தை கடத்துவது என்பது எந்த அடிப்படையில் இந்த அரசு செயல்படுகிறது என்பதற்கான ஒரு கேள்வியை எழுப்புகிறது. அப்படி என்றால் நீதிமன்றங்கள் இது போன்ற விஷயங்களில் போராட்டக்காரர்களை கடுமையாக எச்சரிக்கிறது. போராட்டங்களை நீங்கள் கைவிட வேண்டும் என்று சொல்கிறது. அதன் அடிப்படையில் இவர்கள் போராட்டங்களை ஒத்தி வைக்கிறார்கள். ஆனால் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாங்கத்திற்கு நீதிமன்றங்கள் என்ன அழுத்தம் கொடுக்கின்றன என்பதுதான் அடிப்படையான கேள்வி. போராடுகிறவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறீர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று. ஆனால் பாதிக்கப்படுகிற ஊழியர்களுக்கு தொடர்ந்து பொய் வாக்குறுதிகளை ஒரு அரசு கொடுத்துக் கொண்டே இருக்கிறதே, அவர்கள் மீது நீதிமன்றம் என்ன அழுத்தத்தை கொடுக்க போகிறது என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி.
நிச்சயமாக இப்போ தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் வந்து மன்மோகன் சிங் அவர்களை பற்றின ஒரு படம் அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தில் முக்கியமான நடித்தவர்கள் எல்லாருமே பாஜக தொடர்புடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான படங்கள் வெளிவரத ஆரோக்கியமான ஒரு ஜனநாயக ரீதியில் எதிர்க்கிறத காங்கிரஸ் செஞ்சு கொண்டிருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த மாதிரியான செய்திகளை பார்க்க முடியும். தொடர்ந்து பல்வேறு செய்திகள் குறித்து விவாதிக்க வேண்டியிருந்தாலும் இன்றைக்கு பல்வேறு முக்கியமான செய்திகள் குறித்து விவாதிப்பதற்கு அரங்கத்திற்கு வந்தமைக்கு உங்களுக்கும் பரவணை செந்திலுக்கும் மிக்க நன்றி. நாடு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.